சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
நீங்கள் சொன்னவற்றிலிருந்து பூலித்தேவன் தொடங்கி சிராஜுத்தௌலா, யூசுப் கான், இப்போது கட்டபொம்மன் என எல்லோருமே நெருங்கியவர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டே பிரிட்டிஷாரால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டேன். கட்டபொம்மன் விஷயத்தில் எட்டப்பன் அப்படி காட்டிக் கொடுத்தார் என்கிறார்கள். ஆனால் கட்டபொம்மன் புதுக்கோட்டையில் வைத்தல்லவா கைதானார்? அப்படி என்றால் புதுக்கோட்டை மன்னன் தொண்டமானும் அப்படி காட்டிக் கொடுத்தாரா தாயே? அப்படித்தான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என் மகனே. ஆனால் அன்றைய சூழல் வேறு விதமானது. உனக்கு இன்னுமோர் துரோகச் செயலையும் தீரன் சின்னமலை விவகாரத்தில் சொல்லுகிறேன் என் மகனே என்றேன். நினைத்து பார்க்கிறேன், அன்று என்ன நடந்தது? ஆங்கிலேயருக்காக கட்டபொம்மன் கோட்டையில் உளவு பார்த்தான் எட்டப்பன். அவன் அளித்த தகவலால் 1797இல் ஆலன் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தகர்க்க படையெடுத்து வந்தான். வெகு நாட்கள் போரிட்டும் ஆலனுக்கு தோல்வியே ஏற்பட்டது. இந்த செய்தி பாளையக்காரர்களிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மீண்டும் எட்டப்பன் தன் வேலையை காட்டினான். கட்டபொம்மனை குறித்த செய்திகளால் பொறுமையிழந்த collector Lushington Chennai governor Edward கிளைவிடம் படையனுப்புமாறு கடிதம் எழுதினான். பேனர்மன் தலைமையில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தகர்க்க 1799 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி பெரும் படை கிளம்பியது. பீரங்கிகளின் மூலம் ஒரு மணி நேரத்தில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தகர்த்து விடுவேன் என்று வந்த பேனர்மேன் நெடுநாட்கள் குண்டுமழை பொழிந்தும் வெற்றி பெற முடியவில்லை. ஈட்டிகளின் பாய்ச்சலில் அவன் வீரர்கள் மடிந்தார்கள். குண்டுகள் தீர்ந்து போயின. பேனர்மேனின் தளபதி காலின்ஸ் கட்டபொம்மனின் தளபதி வெள்ளையத்தேவனால் கொல்லப்பட்டான். கதிகலங்கினான் பேனர்மேன். வெள்ளையத்தேவனை பிடித்துத் தருவோருக்கு 5000 ரூபாய் பரிசு என்றான். அதற்கு ஆசைப்பட்டு வெள்ளையத்தேவனின் மாமனே காட்டிக் கொடுக்க அவன் கொல்லப்பட்டான்.
கட்டபொம்மனை அடக்க பெரும்படை வந்தது. வேறு வழி இல்லாததால் இப்போது தப்பிப்போம், மீண்டும் வந்து கோட்டையை கைப்பற்றுவோம் என்ற ஆலோசனையில் கட்டபொம்மன் தன் தம்பியர் தளபதிகளுடன் பாஞ்சாலங்குறிச்சியை விட்டு வெளியேறினான். வழியில் கோலார்பட்டியில் கட்டபொம்மனின் அமைச்சர் தானாபதி பிள்ளையை பிடித்த ஆங்கிலேயர் வேப்ப மரத்தில் தூக்கிலிட்டார்கள். கட்டபொம்மன், ஊமைத்துரை, துரைசிங்கம், முத்தைய நாயக்கர், குமாரசாமி நாயக்கர், முத்துக்குமாரசாமி நாயக்கர், வீரணமணியகாரன் என மற்றவர்கள் பல இடங்களில் தங்கி தப்பித்தார்கள். கட்டபொம்மனின் திட்டம் வேறாக இருந்தது. திருநெல்வேலி கூட்டமைப்புக்கு தலைமை தாங்கி இருப்பவன் ராமநாதபுரம், திண்டுக்கல், மலபார், கோயம்புத்தூர் கூட்டமைப்புகளின் தளகர்த்தர்களையும் சந்தித்து வேறு ஏதோ யோசித்தான். சிவகங்கைச் சீமை கடந்து திருச்சிக்குச் சென்று அங்கிருந்து மலபாருக்குச் செல்ல வேண்டும் என்று யோசித்தான். வழியிலே புதுக்கோட்டையின் திருமயம் பகுதியில் மறைந்திருந்தான். ஆனால் அவன் இருப்பது குறித்து கடிதம் எழுதிய கலெக்டர் லூஷிங்டன் கட்டபொம்மனை பிடிக்குமாறு புதுக்கோட்டை மன்னனுக்கு கட்டளையிட்டான். அப்போது புதுக்கோட்டை தொண்டமான் ஆங்கிலேயருக்கு அடிபணிந்து கப்பம் கட்டி கொண்டிருந்த மன்னன்தான். நான் முன்பே சொன்னேனே என் மகனே, திருநெல்வேலி கூட்டமைப்பின் கிளர்ச்சி தொடங்கும் முன்னே கட்டபொம்மனை வஞ்சகத்தால் சாய்த்து விட்டார்கள் என்று. வீரபாண்டியன் வேறேதோ பெரிதாக திட்டமிட்டிருந்தான். ஆனால் பின்னே துரத்திய எட்டப்பன் படைகள், முன்னே புதுக்கோட்டை மன்னன், சுற்றி ஆங்கிலேயர் படை என சிக்கிக்கொண்டு மாய்ந்து போனான். ஆனால் ஒன்று தெரியுமா? கட்டபொம்மனின் அந்த கடைசி வீரப் பேச்சே மக்களிடம் கனலை ஏற்படுத்தியிருந்தது. அவன் அரும்பாடுபட்டு உருவாக்கிய அந்த திருநெல்வேலி கூட்டமைப்பின் கிளர்ச்சிப் பாதையை அவன் தம்பி ஊமைத்துரை தொடர்ந்து கொண்டு சென்றான். பிரிட்டிஷார் தங்கள் வரைபடத்திலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி என்ற பெயரையே வஞ்சகத்தால் மறைத்து விடும் அளவுக்கு அவர்கள் ஆங்கிலேயரை கலங்கடித்தார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.